இருதய முத்திரை மிருத்யூ சஞ்சீவி முத்திரை என்றும் அபான வாயு முத்திரை என்றும் அழைக்கப்படுகிறது. மிருத்யூ சஞ்சீவி என்றால் மரணமில்லா பெருவாழ்வு என்று பொருள். பெயருக்கு ஏற்ப இம்முத்திரை இருதயத்தை பாதுகாத்து மரணமில்லா பெருவாழ்வு தருவதால் உயிர்காக்கும் முத்திரை என்றும் கருதப்படுகிறது. இருதய நோயாளிகளுக்கு இம்முத்திரை ஒரு வரப்பிரசாதம் ஆகும். மருந்துகள் மருத்துவர்கள் இல்லாத சமயங்களில் நெஞ்சுவலி, ஹார்ட் அட்டாக் வரும்போது இம்முத்திரை நல்ல முதலுதவியாக இருக்கும். இம்முத்திரை அபான முத்திரை மற்றும் வாயு முத்திரையின் கலவையாகும். இருதய நோய்களுக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவர்கள் முத்திரை செய்கிறேன் என்று மருத்துவ கட்டுப்பாடுகளை அலட்சியம் செய்ய வேண்டாம். முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். இருதய முத்திரை எப்படி செய்வது? மோதிர விரல் மற்றும் நடு விரல் நுனிகள் கட்டை விரலின் நுனியை தொட்டுக்கொண்டும், ஆள்காட்டி விரல் கட்டை விரலின் அடிப்பாகத்தை தொட்டுக்கொண்டும், சுண்டு விரல் நேராக நீட்டிக்கொண்டும் இருக்க வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? இருதயத்தை வலுப்படுத்தி அனைத்து இருதய பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தர உதவுகிறது. இருதயத்தை பாதுகாப்பதுடன் இருதய நோய்கள் வராமலும் தடுக்கிறது. வாயு தொல்லைகளை நீக்கி உடலின் கழிவு மேலாண்மையை திறம்பட செய்கிறது. நெஞ்சு பகுதியில் சிறு வலியோ அல்லது ஒருவித பயமோ ஏற்பட்டால் உடனடியாக இம்முத்திரை செய்ய தொடங்கிவிடலாம். பரம்பரை இருதய நோய் உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இம்முத்திரை செய்வதை வழக்கப்படுத்திக் கொள்ளலாம். இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? ஹை பிபி எனப்படும் உயர் இரத்த அழுத்த நோய், நெஞ்சுவலி, ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் எனப்படும் மாரடைப்பு, நெஞ்சில் குத்துவது போன்ற உணர்வு, படபடப்பு, பதற்றம், சீரற்ற இதய துடிப்பு, சீரற்ற சுவாசம், இரத்த குழாய் அடைப்புகள், மனக்கோளாறுகளால் இருதயம் பாரமாக அல்லது சுமையாக இருப்பது போன்ற உணர்வு, இதயம் வேகமாக துடிப்பது, ஆத்திரம் மற்றும் மன அழுத்தத்தால் ஏற்படும் இருதய நோய்கள் போன்ற அனைத்து இருதய பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தர உதவுகிறது. ஒற்றை தலைவலி, பல்வலி, தூக்கமின்மை, அஜீரணம், நெஞ்செரிச்சல், ஓய்வற்ற உழைப்பால் ஏற்படும் சோர்வு, வெரிகோஸ் வெயின் எனப்படும் நரம்பு சுருட்டை நோய், உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்களில் அதிக வியர்வை, சிறுநீர் பிரிவதில் சிரமம், மலச்சிக்கல், மூலநோய் போன்ற பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தர உதவுகிறது. ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்து பிழைத்தவர்கள் இம்முத்திரை செய்து வர மேற்கொண்டு பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஹார்ட் பிளாக் பிரச்சனை உள்ளவர்கள் இம்முத்திரையை தொடர்ந்து செய்து வர அறுவை சிகிச்சையை தடுக்கும் வாய்ப்புகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். மாடிப்படிகளில் ஏறி இறங்க சிரமப்படுபவர்கள் இம்முத்திரை செய்து வந்தால் சிரமம் குறையும். மலை ஏறும் முன் இம்முத்திரையை ஐந்து நிமிடங்கள் செய்துவிட்டு மலை ஏறினால் மலை ஏறக்கூடிய சக்தி கிடைக்கும். தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன்ல ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.